மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பெருமையுடன் வழங்கும் வர்ஷா கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். இது வந்து கண்ணப்பாளையம், பருத்திப்பட்டு, ஆவடி கார்பரேஷன் லிமிட்ல ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டெர்மினஸ்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல இருக்கு. பூந்தமல்லியிலிருந்து ஆவடி நோக்கி வரக்கூடிய பிரதான சாலையில கண்ணப்பாளையம் என்ற இடத்துல வர்ஷா கார்டன் என்ற ஒரு ப்ராஜெக்டை மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கு லான்ச் பண்றோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதுல வந்து 28 வீட்டு மனைகள் கொடுத்துருக்கோம். மனையின் அளவுகள் 800 சதுரடியிலிருந்து இருக்கு. இங்க ஒரு மனையின் விலை 31 லட்சம் முதல் தனி வீடுகள் 51 லட்சம் வரை. சென்னையில ஒரு அழகிய வீடு ஒரு பட்ஜெட்ல கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள்ல மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு தலை சிறந்த முறையில செயல்பட்டு இருக்கோம். வீட்டு மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் வங்கி கடன் 80% வரை ஏற்பாடு பண்ணி தரோம். இங்க மனை வாங்குறவங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதற்குண்டான அனைத்து வித வசதிகளும் இங்க இருக்கு. ஸோ பாதுகாப்புக்கு சுற்றிலும் வீடுகள், electricity 3 phase EB line, ground water, நல்ல சுவையான குடிநீர் இருக்கு. போக்குவரத்து வசதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி ரயில் நிலையம், பஸ் டெர்மினஸ், அதே மாதிரி இந்த பிரதான சாலையில ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், பட்டாபிராம் டைடல் பார்க், அதே மாதிரி ஆவடி ஹெவி ஃபேக்டரி, இங்கிருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையா இருக்கட்டும், அம்பத்தூர் ஐடி நிறுவனங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்ல டிராவல் ஆகக்கூடிய அளவில் இருக்கு. 400 ஃபீட் கனெக்டிவிட்டி, சிப்காட், இந்த மாதிரி சைட்டை சுற்றி. ஓகே, இது சிட்டி உள்ள இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து மனை வந்து ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டுற இடமாவும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஒரு சொத்தாவும் வாங்குறவங்களுக்கு அமையும். ஸோ CMDA and RERA approval இருக்கு. 100% லீகல் வந்து கிளியராக இருக்கிறதுனால பேங்க் லோன் வந்து 32 பேங்க்லேயும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். 80% வரைக்கும் பேங்க் லோன் வந்து தரும்.